நாளை ஆடி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை. இந்த நாளை மட்டும் தவற விடாதீர்கள். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு பெண்களுக்கு ரொம்பவே பயனான ஒரு பதிவாகவே இருக்க போகிறது. ஆகவே பெண்களே, இந்த பதிவினை முழுமையாக கேட்டு பயனடைய தவறாதீர்கள். நாளைய தினம் ஆடி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமையாகும். ஆக இந்த இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் பெண்கள் அவசியம் செய்ய வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். ஆடி மாதத்தில் அம்மன் நம் வீட்டில் சந்தோஷமாக வந்து அமர்ந்திட நாங்கள் சொல்லப்போகும் இந்த விஷயங்களை நீங்கள் முறையாக கடைபிடித்து வந்தீர்கள் என்றாலே போதும். ஆடி மாதம் என்றாலே இது அம்பாளை வழிபடுவதற்குண்டான ஒரு அற்புதமான மாதமாகும். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் அம்பாளிடத்தில் நாம் வைக்கும் எந்த ஒரு வேண்டுதலுமே உடனடியாக நிறைவேறும். குறிப்பாக ஆடி மாதத்தில் பால் குடம் எடுப்பது, பூ மிதிப்பது, கோவில்களில் கூழ் ஊற்றுவது, ஆடி வெள்ளி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், ஆடிப்பூரம், இப்படியாக இந்த மாதம் முழுவதுமே பல விசேஷமான விஷயங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கும். ஆடி மாதத்தில் அம்பாளை முறையாக வழிபடுபவர்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கும் செல்வ வளத்திற்கும் குறைவே இருக்காது. நாளைய தினம் வாசலில் மாவிலை தோரணங்களோடு வேப்பிலையையும் கட்டிவிடுங்கள். அடுத்ததாக ஒரு சிறிய மஞ்சள் நிற துணி ஒன்றினை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த துணியில் கொஞ்சம் வேப்பிலை, கொஞ்சம் குங்குமம், ஒரு விரலி மஞ்சள் இவை மூன்றையும் ஒன்றாக சேர்த்து ஒரு மூட்டையாக கட்டிக்கொள்ளுங்கள். பிறகு இந்த மூட்டையை அப்படியே உங்கள் வீட்டின் நிலைவாசலில் கட்டிவிடுங்கள். வீட்டில் தூப தீபம் காட்டும் பொழுதெல்லாம் இதற்கும் சேர்த்து தூபம் காட்டி வாருங்கள். இப்படி நீங்கள் கட்டி வைக்கும் இந்த மூட்டையானது அம்பாளை உங்கள் வீட்டில் நிரந்தரமாகவே தங்க வைக்கும். ஆமாங்க, இப்படி உங்கள் வீட்டு நிலைவாசலில் மஞ்சள், வேப்பிலை, குங்குமம் இந்த மூன்றையும் ஒரு சிறிய மூட்டையாக கட்டி வாசலில் வைக்கும் பொழுது அம்பாள் மன மகிழ்ச்சியோடு உங்கள் வீட்டில் வாசம் செய்ய துவங்கி விடுவார். நாளைய தினம் ஆடி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை. ஆக இந்த நாளில் பெண்கள் காலையிலேயே எழுந்து குளித்து இதை மட்டும் முதலில் செய்திடுங்கள். இப்படி இந்த மூட்டையை கட்டுவதன் நோக்கமே அம்பாளை மகிழ்ச்சியோடு நமது வீட்டில் வாசம் செய்வதற்கு. நாளைய தினம் அதிகாலையில் யாரெல்லாம் இந்த ஒரு வழிபாட்டினை நம்பிக்கையோடு செய்கிறீர்களோ கண்டிப்பாக இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் பல அற்புதங்களை உங்களால் கண்கூடாகவே பார்த்திட முடியும்.
உங்கள் வேண்டுதல்கள் யாவும் விரைவிலேயே நடந்தேற வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? அப்படியென்றால் இந்த வழிபாட்டினை மட்டும் தவற விடாதீர்கள். பயனான இந்த பதிவினை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.